It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட live streaming updates வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து ஒரு நல்ல அட்வைஸ் வந்து கமருதீனுக்கு வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னா கமருதீன் வந்து டக்குன்னு கோவத்தில் வந்து வார்த்தையை விட்டுறாரு, பயங்கரமாக கோவப்படுறாரு. ஸோ அந்த ஒரு கோவத்தை வந்து அவரால் சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா வந்து இவ்வளோ சொல்லியும் அவர் திரும்ப திரும்ப கோவப்படுறது அப்படிங்கிறது அவரோட விஷயத்துக்கு, அவரோட இந்த கேமுக்கு வந்து பயங்கரமான ஒரு பாதிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அது அவருமே வந்து டக்கு டக்குன்னு ரியலைஸும் வந்து பண்ணிடுறாரு. பட் அடுத்த சுச்சுவேஷன் வரும்போது அதை மறந்துடுறாரு. இப்போ இன்றைக்கி அப்படி தான் வந்து ரம்யா கிட்ட பேசின விதமாகட்டும், அதுக்கப்புறம் அந்த அவரோட பொம்மையில் கத்தி குத்து விழுந்ததுக்கப்புறம் அவர் ரியாக்ட் பண்ண விதமாகட்டும் எல்லாமே வந்து நோட்டீஸ் செய்யப்பட்டது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ Kani Akka வந்து இப்போ கேப்டன் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஸோ நீங்கள் உங்களை பார்த்தாலே வந்து எங்களுக்கு ஒரு மரியாதை வருதில்ல, ஆனால் அந்த ஒரு மரியாதை வந்து அந்த நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்னால வந்து அது போயிடுது. ஸோ நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஆனால் வார்த்தையை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, மற்றபடி எல்லாமே வந்து ஓகே. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்னால வந்து அது எப்படி வேணால் வந்து தப்பாக போகும். ஸோ நீங்கள் அதை மட்டும் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் லாங் வந்து அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் அதை மட்டும் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே இந்த கேமில் வந்து அப்படி தான் இப்படி இப்படி இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் அந்த வார்த்தையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Kani Akka வந்து அட்வைஸ் கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அவர் வந்து ஒரு முடிவாக தான் வந்திருக்காரு. ஆனால் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அக்கா நான் வந்து என்கிட்ட நேருக்கு நேராக மோதுனா வந்து நான் மோதுவேன், ஆனால் இந்த முதுகில் குத்துற மாதிரி விளையாண்டாலாம் என்னால் தாங்க முடியாதுக்கா, நான் கேட்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.